அண்மை செய்தியை பார்க்கிறோம். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியை எட்டி இருக்கிறது. முழு கொள்ளளவை எட்டி இருக்கக்கூடிய நிலையில் அணைக்கு வரக்கூடிய உபரிநீர் உபரிநீர் அப்படியே வெளியேற்றப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையொட்டி கரையோர பகுதிகளுக்கு ஏற்கனவே வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது அடியாக இருந்த நிலையில் தற்போது முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டி இருக்கிறது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி அணைக்கு வரக்கூடிய நீரானது அப்படியே வெளியேற்றப்பட உள்ளது. பதினாறு கண் மதகு வழியாக உபரிநீர் வெளியேற்றப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ளபாய எச்சரிக்கை என்பது ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இப்ப முழு கொள்ளளை கொள்ளளவை எட்டி இருக்கிறது. பாதுகாப்பு கருதி என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க போறாங்க பொதுப்பணித்துறையினர்?
மேட்டூர் அணை தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றில் தற்பொழுது நாற்பத்தி நான்காவது முறையாக அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியுள்ளது. தற்பொழுது மேட்டூர் அணை நூத்தி இருபது அடியை எட்டியுள்ளதால் மேட்டூர் அணையின் உபரி நீர் போக்கியான பதினாறு கண் மதகு வழியாக தற்பொழுது தண்ணீர் திறக்கப்படுகிறது. தற்பொழுது அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த பதினாறு மதகுகளிலும் ஒவ்வொன்றிலும் ஆஹ் சங்கொலி எழுப்பி ஆஹ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தற்பொழுது தண்ணீர் திறக்கும் பணி துவங்கியிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் தற்பொழுது இந்த பதினாறு கண் மதகு பகுதியில் அந்த தண்ணீர் திறக்கப்படும் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். இங்கே இந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து அந்த மதகின் மேல் இருக்கக்கூடிய அதற்காக இருக்கக்கூடிய மின் பட்டன்களை அமைத்து தற்பொழுது பதினாறு கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்க காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பதினாறு கண்களில் முதல் அந்த மதகு வழியாக தற்பொழுது தண்ணீர் வெளியே வரும் காட்சியை தற்பொழுது நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சேரும் சகதியுமாக முதலில் அந்த தண்ணீர் வெளியேறி வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம்.
இருக்கக்கூடிய மின் பட்டன்களை அமுக்கி தற்பொழுது பதினாறு கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்க காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினாறு கண்களில் முதல் அந்த மதகு வழியாக தற்பொழுது தண்ணீர் வெளியே வரும் காட்சியை தற்பொழுது நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சேரும் சகதியுமாக முதலில் அந்த தண்ணீர் வெளியேறி வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். தற்பொழுது பதினாறு கண் மதகிலிருந்து உபரி நீரானது வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாகவே மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வரத் தொடங்கிய காரணத்தினால் நாற்பத்தி நான்காவது முறையாக மேட்டூர் அணையின் தற்பொழுது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. குறிப்பாக ஜூன் மாதங்களில் இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் ஜூன் மாதத்தில் மேட்டூர் அணை நிரம்பியிருக்கிறது. அதன் பிறகு தற்பொழுதுதான் இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் வந்து மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இந்த அணை நிரம்பியதையொட்டி அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தை முழுமையாக காவிரியில் ஓகே
வெளியேற்றப்பட்டு அந்த தண்ணீர் பாய்ந்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதினாறு கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்கப்படும் என்பதை அறிந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து இந்த பதினாறு கண் மதகு பகுதியில் தண்ணீர் வெளியேறக்கூடிய பகுதியில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த பதினாறு மதகுகளிலும் ஒவ்வொன்றாக திறக்கப்பட்டு அனைத்து மதகுகளிலும் தற்பொழுது தண்ணீர் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்ற சூழலில் அணைக்கு வரக்கூடிய அவ்வளவு நீர்களையும் வந்து முழுமையாக எவ்வளவு நீர்வரத்து இருக்கிறதோ அதை முழுமையாக வெளியேற்றப்படும் என்று ஏற்கனவே அறிவித்து அதற்கான வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி கரையோர பகுதி மக்கள் வந்து தாழ்வான பகுதிகளுக்கு செல்லக்கூடாது, பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பதினோரு மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக அந்தந்த மாவட்டத்திலும் மக்களுக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேட்டூரை பொறுத்தவரை ஐந்து இடங்களில் வந்து பாதுகாப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல தீயணைப்பு துறையினர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பதற்காக அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டு தீயணைப்பு துறையினரும் வந்து பாதுகாப்புக்காக இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அந்த பதினாறு கண் மதகு வழியாக ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய தண்ணீரை தான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மேட்டூர் அணை நிரம்பியதை வரவேற்கும் விதமாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் மக்களவை உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம், சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உள்ளிட்டோர் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தற்பொழுது இந்த பதினாறு கண் மதகு பகுதியிலிருந்து இந்த தண்ணீர் திறப்பு விழா நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பதினாறு கண் பாலத்திலிருந்து உபரி நீர் வெளியாவதை காண ஏராளமான மக்கள் குடும்பம் குடும்பமாக காத்திருந்து தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார்கள். மேட்டூர் அணை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக நூத்தி இருபது அடியை வந்து எட்டியிருக்கிறது. அதன்படி இந்த ஆண்டும் நூத்தி இருபது அடியை எட்டியது விவசாயிகளுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மேட்டூர் அணையில் உபரி நீர் திறக்கப்படும் பொழுது சேலம் மாவட்டத்தில் உள்ள வறண்ட ஏரிகளை நிரப்பும் பணி சில ஆண்டுகளுக்கு முன்பு அதற்கான திட்டம் துவங்கப்பட்டு மேட்டூர் அருகே திப்பம்பட்டியில் வந்து அதற்கான நீரேற்று அறை அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு தற்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று அந்த நீரேற்று நிலையம் மூலமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளுக்கு உபரி நீரை நிரப்பும் பணியும் துவக்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு அந்த உபரி நீர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளில் நிரம்பியது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் பதினாறு கண்ணில் உபரி நீர் திறக்கப்பட்டிருப்பதால் சேலம் மாவட்ட விவசாயிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் நீர் வரத்தை பொறுத்து காவிரி கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் வந்து சில விவசாய நிலங்களும் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல ஏற்கனவே பல்வேறு அறிவிப்புகள் வந்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மேட்டூர் அணையில் தற்பொழுது ஏராளமாக தண்ணீர் வந்து செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் அதாவது பதினாறு கண் மதகுகளை முழுமையாக நம்மால் இந்த இடத்திலிருந்து பார்க்க முடியவில்லை. பதினாறு மதகுகளிலும் வந்து தண்ணீர் வெளியேற்றப்படும் ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஒரு நான்கு மதகுகளிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தண்ணீரே வந்து மிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஆர்ப்பரித்து செல்லும் ஒரு சத்தத்தோடு செல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெள்ளப்பெருக்கானது காவிரியில் வந்து தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வந்து ஆங்காங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து ரோந்து பணியிலும் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ஆர்ப்பரித்து செல்லும் ஒரு சத்தத்தோடு செல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெள்ள பெருக்கானது காவிரியில் வந்து தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வந்து ஆங்காங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து ரோந்து பணியிலும் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். காவிரியில் தற்பொழுது அதிகப்படியான தண்ணீர் திறக்கப்பட இருப்பதனால் கரையோரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரும் வந்து செல்ஃபி எடுக்கவோ அல்லது தண்ணீரில் இறங்கி குளிக்கவோ கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பொதுமக்கள் கால்நடைகளை கொண்டு செல்லவோ துணிகளை துவைப்பது போன்ற எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல காவிரி கரையோரங்களில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் வீடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் தங்கள் உடைமைகளோடு காலி செய்து கொண்டு மேடான பகுதிகளுக்கு அல்லது அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்ய வருவாய்த்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முகாம்களில் சென்று தங்குமாறும் அவர்களுக்கு வலியுறுத்தப்பட்டு தண்டோரா மூலமாகவும் ஒலிபெருக்கி மூலமாகவும் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது அந்த பதினாறு கண் மதகு பகுதியில் செல்லக்கூடிய தண்ணீரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அணை கட்டிய வரலாற்றில் தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகால வரலாற்றில் இது நாற்பத்தி நான்காவது முறையாக இந்த அணை நிரப்பி பதினாறு கண் வழியாக தற்பொழுது உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
தண்ணீர் வந்து தற்பொழுது காவிரியில் ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மேட்டூர் அணை அணையிலிருந்து கடந்த செப்டம்பர் பனிரெண்டு கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி டெல்டா பாசனத்திற்காக தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து தண்ணீர் திறந்து வைத்தார். தற்பொழுது டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையின் நீர்மின் நிலையம் வழியாகவும் அணை மின் நிலையம் வழியாகவும் வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. தற்பொழுது மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்க காரணத்தினால் அந்த இருபத்தி இரண்டாயிரம் கனஅடி போக அணைக்கு வரக்கூடிய முழு நீரையும் இந்த பதினாறு கண் போக்கி வழியாக தற்பொழுது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது மேலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வினாடிக்கு ஐம்பதாயிரம் கனஅடி முதல் வினாடிக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் கனஅடி வரை தண்ணீர் வெளியேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். எனவே காவிரி கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
நன்றி கோகுல். மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் பதினாறு கண் மதகு வழியாக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ளபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களுக்காக மீண்டும் இணையலாம்.